அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் தலைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய தமிழ் வகுப்புல பார்க்கக்கூடிய பகுதி கம்பராமாயணம். இதனோட ஆசிரியர் கம்பர். பெற்றோர் வந்து ஆதித்தன். இவருக்கு அம்பிகாபதி அப்படிங்கிற ஒரு மகனும் இருக்கிறாங்க. இவரோட காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இவர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தை சேர்ந்தவர். இவரோட ஊர் வந்து நாகை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு பக்கத்துல உள்ள தேரழுந்தூர். இதைய திருவழுந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட வேலை என்னன்னா மூன்றாம் குலோத்துங்கனின் அமைச்சராக பணிபுரிந்திருக்கிறாரு. இவரை ஆதரித்த வள்ளல் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அதாவது அன்றைய காலகட்டங்களையெல்லாம் ஒரு புலவரையோ ஒரு கவிஞரையோ மிகப்பெரிய ஒரு பணம் படைத்தவர்களோ இல்லைன்னா இலக்கிய ஆர்வமுள்ளவர்களோ ஆதரிப்பாங்க. அதன் பேர்ல தான் அவங்க என்ன பண்ண முடியும், கவி இயற்ற முடியும். அந்த மாதிரி கம்பரை ஆதரித்தவர் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அடுத்ததா கம்பர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தா ராமாயணம் மட்டுமின்றி ஏர் எழுபது, சிலை எழுது எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம் முதலிய நூல்களை எல்லாம் இயற்றியிருக்கிறாரு. இந்த ராமாயணத்துக்கு வேறு பெயர்களும் கூட உண்டு. அது கம்ப நாடகம், கம்ப சித்திரம் அப்படின்னு கம்பருடைய பெயராலேயே அழைக்கப்படுது. கம்பரை பல்வேறு அறிஞர்களும் புகழ்ந்து கூறியிருக்கிறாங்க. முதல்ல கல்வியில் பெரியவர் கம்பர் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இது பெரும்பாலானவர்களால் அறியப்பட்ட பழமொழியும் கூட. அடுத்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் கம்பனை போற்றிருக்கிறாங்க. கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. இதையும் பாரதியார் தான் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மெய்யிற்கேற்ற மெய்யி வெயிற்கேற்ற நிழலுண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு. அதாவது வெயிலுக்கேத்த நிழல் இருக்குது, வீசும் தென்றல் காற்று இருக்குது, கையில் கம்பன் கவியும் கூட படிப்பதற்கு உண்டு அப்படின்னு சொல்லி கவிமணி சொல்லியிருக்கிறாரு. கம்பநாடன் கவிதையை போல் கற்றவர்க்கு வேற எங்கேயுமே இதயம் மகிழ்ச்சியாக இருக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இங்கு உண்டு. விருத்தம் என்னும் ஒன்றிற்கு உயர் கம்பன் அப்படின்னு திருத்தக்க தேவர் கம்பரை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இது மிக முக்கியமான ஒன்று. விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். அதுல கம்பருடைய திருக்கை வழக்கம் ஏறெழுபது அப்படிங்கிற நூல் வந்து உழவர்களோட சிறப்பை கூறுவதாக அமைகிறது. கலைமகளை போற்றி பாடுவதுதான் சரஸ்வதி அந்தாதி.
நம்மாழ்வார் பற்றி பாடியது சடகோபர் அந்தாதி. இவருடைய சமகாலத்தவர், அதாவது சமகாலத்தவர் அப்படின்னா நம்ம கூட ஒன்னா பள்ளியில படிச்சவங்க, கல்லூரியில படிச்ச நண்பர்கள், எனக்கு இரண்டு வருடத்துக்கு முன்னாடி படிச்சவங்க அப்படின்னு நம்ம அறிமுகப்படுத்திக்குவோம் இல்லைங்களா, ரொம்ப காலத்துக்கு அப்புறமா. அந்த மாதிரி கம்பருடைய சமகாலத்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி. இவர் கம்பர் தம்மை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளலை ஆயிரம் பாடலுக்கு ஒரு முறை பாடி சிறப்பிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம புகழேந்தி புலவர், கம்பர் மட்டும் இல்ல, புகழேந்தி புலவர் தன்னை ஆதரித்த வள்ளலை நூறு பாடலுக்கு ஒரு முறை பாடி புகழ்ந்திருக்கிறாங்க. காளமேக புலவர் வந்து ஒவ்வொரு பாடலிலுமே திருமலை ராயன் அப்படிங்கிறவரை புகழ்ந்திருக்கிறாங்க. அடுத்ததா நம்ம கம்பர் இயற்றிய ராமாயணம் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். கம்பர் இயற்றியதாலேயே இதுக்கு பேர் வந்து கம்பராமாயணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வால்மீகி இயற்றிய ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டதா இங்க தமிழ்ல கம்பராமாயணம். ராமாயணம் அப்படிங்கிறத ராம கூட்டல் அயனம் அப்படின்னு பிரிக்கலாம். ராமரது வரலாற்றை கூறுவதால் கூட இது ராமாயணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுவே முதல் தமிழ்ல வந்த முதல் இதிகாச நூல். அதாவது வான்மீகி எழுதிய ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்டதால் தமிழில் வந்த ராமாயணத்தை வழிநூல்னு சொல்றாங்க. முதல் நூல் வந்து வான்மீகி இயற்றிய ராமாயணம்னு, வழிநூல் வந்து இந்த தமிழ் கம்பராமாயணம்னு சொல்றாங்க. இந்நூலுக்கு ராமாவதாரம் அப்படின்னு கூட இன்னொரு பெயர் இருக்குது. கம்பராமாயணம் ஆறு காண்டங்களையும் நூத்தி பதிமூணு படலங்கள், ஆயிரத்தி ஐநூத்தி அறு அறுபத்தி ஒன்பது பாடல்களையும் உடையது. காண்டம் அப்படிங்கிறது பெரும் பிரிவு, படலம் காண்டத்தோட உட்பிரிவு. கம்பராமாயணத்துல மொத்தமா ஆறு காண்டங்கள் இருக்குது. இது ஒண்ணு பாலகாண்டம், இரண்டாவது அயோத்தியா காண்டம், மூணாவது ஆரண்ய காண்டம், நான்காவது கிட்கிந்தா காண்டம், ஐந்தாவது சுந்தர காண்டம், ஆறாவது யுத்த காண்டம். யுத்தம் அப்படின்னா சண்டைன்னு பொருள். பாலகாண்டம் அப்படின்னா குழந்தை பருவத்தை பற்றி கூறுவது, பால்ய பருவம். அயோத்தியா காண்டம்னா ராமனோட திரு திருமண வாழ்வு, அவங்கள திருமணம் நிகழ்வு, இல்லற வாழ்வு பற்றி கூறுவது. ஆரண்ய காண்டம் ராமனோட வனவாசத்தை பற்றி கூறுவது. கிட்கிந்தா காண்டத்துல வந்து சீதையை பிரி பிரிவது, வாலியை வதம் செய்வது, இதையெல்லாம் பற்றி கூறுவது. சுந்தர காண்டத்துல அனுமனை பற்றி கூற கூறப்பட்டிருக்கு. யுத்த காண்டத்துல ராமனும் ராவணனும் போர் புரிந்த நிகழ்வு இருக்கு.
அடுத்ததா ஏழாவது காண்டமாகிய உத்தரகாண்டம் அப்படிங்கிற பகுதியை வந்து ஒட்டக்கூத்தர் பாடியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. முதற் படலமா இதுல ஆற்று படலம், இறுதி படலமா உத்-, யுத்த காண்டத்துல விடை கொடுத்த படலம். ராமகாதைக்கு ஆதி காவியம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. வான்மீகிக்கு, அதாவது வால்மீகி, வடமொழி கவிஞர் வால்மீகிக்கு ஆதிகவி அப்படிங்கிற பெயரும் உண்டு. ராமாயணத்தை கம்பநாடகம், கம்பசித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கம்பராமாயணத்தோட சிறப்பு கருதி, திருக்குறளோட பெருமை கருதியும் கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் தமிழுக்கு கதி என்று சொல்வார்கள். அதாவது கா அப்படின்னா கம்பராமாயணம், தி அப்படின்னா திருக்குறள். தமிழுக்கு கம்பராமாயணமும் திருக்குறளும் அப்படிங்கிறதான் தமிழுக்கு கதி அப்படின்னு சுருக்கமா சொல்றாங்க. கம்பராமாயணம் பெருங்காப்பியத்திற்குரிய எல்லா இலக்கணங்களையும் முழுமையாக பெற்றுள்ளது. இது ரொம்ப முக்கியமானது. ராமன் வந்து திருமாலோட அவதாரம். அதாவது ஒவ்வொரு கடவுளர்களும் ஒவ்வொரு அவதாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுல ராமன் வந்து திருமாலோட அவதாரம், லக்குவன் வந்து ஆதிசேடனின் அவதாரம், பரதன் வந்து சக்கரத்தின் அவதாரமாக பிறந்தவன், சத்ருகனன் சங்கின் அவதாரம். ராமனோட குலம் வந்து சூரிய குலம். அவரோட தந்தை தசரதன், தாய் கோசலை, வளர்ப்பு தாய் கைகேயி, சுமித்ரை எல்லாருமே. அவங்களோட ஆசிரியர், அதாவது அன்றைய காலகட்டங்களெல்லாம் குருகுல கல்வி தான் இருந்தது. ஆஹ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறமா கொண்டு போய் குருகுலத்துல விட்டுருவாங்க. நம்ம எல்லா வித்தையும் கற்றதுக்கு அப்புறமா அங்கிருந்து அழைச்சிட்டு வருவாங்க. பெரும்பாலும் இளவரசர்களுக்கே அப்படி குருகுல கல்வி பயிற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். கோசலம் அப்படிங்கிறது வந்து அவங்களோட நகரம் அயோத்தி. கோசலம் வந்து எங்க இருக்கு? அயோத்தியில இருக்கு. ராமனோட தம்பியர் வந்து லக்குவன், பரதன், சத்ருகனன். கைகேயியோட மகன் தான் பரதன். சுமித்ரையோட மகன் வந்து லக்குவனும் சத்ருகனனும். ராமன் கூட எப்பவுமே இருப்பாங்க லக்குவனன். பரதனும் சத்ருகனனும் இங்க அவங்க வனவாசம் போனதுக்கு அப்புறமா இந்த நாட்டை பார்த்துக்க கூடியவங்களா இருப்பாங்க. அதுல முதன்மையானவனா பரதன் காட்டப்படுவாங்க. அதுல போர்கள்லாம் எத்தனை எத்தனை நாள் நடந்ததுன்னு சொல்றாங்க. ராமாயண போர் வந்து பதினெட்டு மாதம் நடந்திருக்குது. தேவ அசுர போர் வந்து பதினெட்டு வருடம் நடந்திருக்குது. மகாபாரத போர் பதினெட்டு நாள் மட்டுமே நடந்திருக்கு. ராமாயண போர் பதினெட்டு மாதம், மகாபாரத போர் பதினெட்டு நாள், தேவ அசுர போர் பதினெட்டு வருடம். செங்குட்டுவனோட வடநாட்டு போர், அதாவது கண்ணகிக்கு கோயில் எடுத்தாங்க இல்லையா, அந்த செ செங்குட்டுவன் வந்து வடநாட்டோட போர் புரிஞ்சது வந்து பதினெட்டு நாழிகை பதினெட்டு நிமிஷம் மட்டுமே நடந்திருக்கு.
ராமனுக்கும் சீதைக்கும் நடைபெற்ற இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மிதிலை. ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் போயிருக்காங்க. ராமன் அதாவது வனவாசம் போனதுக்கு அப்புறமா அங்க வந்து சில நிகழ்வுகள்லாம் நடந்து ராவணன் வந்து சீதைய சிறை கொண்டு போயிருவாங்க. அப்ப வந்து அங்க ராவணனோட நகரத்துல, இலங்கை நகரத்துல இருக்கும்போது அவங்கள போய் சீதையை போய் பார்த்துட்டு வர சொல்லி ராமன் அனுமனை அனுப்புவாங்க. அப்ப வந்து அவங்களோட நினைவா கணையாழி மோதிரத்தை ராமன் கொடுத்து அனுப்புவாங்க. அதுக்கு அவங்கள போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அடையாளமா அந்த கணையாழி மோதிரத்தை வந்து சீதை கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து சூடாமணியை வாங்கிட்டு வருவாங்க. இலங்கையில சீதை இருந்த இடம் அசோகவனம். ராமனுக்கு சீதை அது அனுமன் தான் தூதா போயிட்டு வருவாங்க. ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போகும்போது அதை எதிர்த்து போறது சடாயு. சடாயு அப்படிங்கிறது கழுகு. பண்ணவன் அப்படின்னு யாரு போற்றப்படுறாங்க அப்படின்னா இலக்குவன். அதாவது யார் யாரு என்னென்ன சொல்லால போற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொடரால போற்றப்படுறாங்க அப்படிங்கிற தகவல்கள் தான் இது. பண்ணவன் அப்படின்னு ல லக்குவன் போற்றப்படுறாங்க. காயும் வில்லின் கல் திரள் தோழினான் அப்படின்னு குகன் போற்றப்படுறாங்க. தாயின் நல்லான் அப்படின்னு யாரு சொல்றாங்கன்னா லக்குவன் சொல்றாங்க. யாரை சொல்றாங்க? குகன். தாயினை விட சிறந்தவன். தாயோட அன்பு எப்படி இருக்குமோ அதை போன்ற அன்பு கொண்டவன் யாரு? குகன் அப்படின்னு சொல்லி லக்குவன் சொல்றாங்க. நெடியா நெடியவார் அடிலன் அப்படின்னு ராமனை சொல்றாங்க. கார்குலாம் நிறத்தான்னு சொல்றாங்க. கோதைவில் குறிசில் அண்ணான் தீரா காதலன் இருந்த வள்ளல். வண்டுரை ஓதியும் வலியல் சீதை தவம் செய்த மா தையல் அப்படின்னு சொல்லி சீதையை சொல்றாங்க. கண்டனன் கற்பினுக்கணியை கண்களால் அப்படின்னு சொல்லி யாரு பா ராமனை பார்த்த உடனே அனுமன் வந்து கண்டனன் கற்பினுக்கணியை கண்களால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி குறிப்பிடப்படுபவங்க யாருன்னா சீதை. அடுத்து கம்பராமாயணத்திலிருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். வன்மையில்லையோர் வறுமையில்லை, திண்மையில்லையோர் செருணரின்மையால், உண்மையில்லை பொய்யுரையின்மையால், வெண்மையில்லை பல் கேள்வி மேவலால். அதாவது இங்க வறுமை இல்லை, வறுமை இல்லாதனால கொடை தேவையில்லை. இங்க வ வன்மை அப்படிங்கிறது கொடை கொடையை குறிக்குது. அதுவே இரண்டு சுழியின் போட்டிருந்தா வன்மை அப்படிங்கிறது எதை குறிக்கும்? வலிமை அப்படிங்கிறது குறிக்கும். இங்க வன்மை அப்படிங்கிறது கொடையை குறிக்கும். கொடை இல்லை, எதனால கொடை இல்லை? இங்க வறுமையே இல்லை. வறுமை இருந்தா தானே கொடை கொடுக்கணும். திண்மை, வலிமையை காட் தனித்து காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? பகைவரே இங்க இல்லை, போரே நடக்காது, எல்லாருமே என்னது ஒரு வீட்டு சகோதரர்கள் மாதிரி ஒற்றுமையா இருந்தாங்க அப்படிங்கிறத குறிக்கிறாங்க. உண்மை இல்லை பொய்யுரை இல்லாமையால், அதாவது உண்மை அப்படிங்கிறத நம்ம தனித்து காட்ட வேண்டியதில்லை. ஏன்னா இங்க பொய்யே கிடையாது, எல்லாருமே என்னவா இருந்தாங்க, உண்மையா இருந்தாங்க. அதனால இது இது உண்மை, இது பொய் அப்படின்னு நம்ம எதையும் அடையாளப்படுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால், அதாவது அறியாமை இல்லை, பல கேள்வி செல்வம் நிறைய இருந்தனால, அதாவது அறிவு செல்வம் நிறைய இருந்தனால, கேள்வி அப்படின்னா இங்க அறிவு அப்படின்னு பொருள், கேள்வி செல்வம் இருந்தனால இங்க அறியாமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா கம்பரோட வேறு பெயர்கள் வந்து கம்பநாடன், கவிச்சக்கரவர்த்தி, கம்பநாட்டாழ்வான். நம்ம திருக்குறளோட புகழ் கூறுற நூல் வந்து திருவள்ளுவ மாலை அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி பிற ராமாயண நூல்கள் இருக்குது. ராமாயணம் மட்டும் இல்லாம ராமாயண கதையை கூற பிற நூல்களும் இருக்குது. அது என்னன்னா ரகுவம்சம், ராமாயண வெண்பா, ராவண காவியம். இதுல இப்போ ராவண காவியம் பத்தி நம்ம இந்த காணொலியில பார்த்திடலாம். ராவண காவியம் வந்து மிக முக்கியமான ஒன்று, தமிழர் பெருமையை கூறக்கூடிய நூலும் கூட. இதனோட ஆசிரியர் புலவர் குழந்தை. இவரோட இவர் வந்து ஒரு கல்வெட்டு நூல் ஆசிரியரும் கூட. இவங்களோட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு. பாடல்கள் மூவாயிரத்தி நூறு. பாவகை விருத்தப்பா. பாடல்கள் ஐம்பத்தி ஏழு பாடல்கள். அடுத்து இந்த ராவண காவியம் ஐந்து காண்டங்களை உடையது. தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம் அப்படின்னு ஐந்து காண்டங்களை உடையது. ராமாயணம் பற்றிய செய்திகள், ராவண காவியம் பற்றிய செய்திகள் அவ்வளவுதான். அடுத்த வகுப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். அது அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.